கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் முன்னை. பாதையிலே போகையிலே தோன்றுவாள், சோகமுனை தீண்டையிலே தேற்றுவாள்.
பச்சை புடவக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள். பச்சை புடவக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
மதுரையில் ஒரு ராணி மனங்களில் வருவாய் நீ, பூவுலகம் யாவையும் நீ காக்கிறாய். தின தினம் உனை தேடி வருபவர்களும் கோடி, தீராத சோகங்களை தீர்க்கிறாய். ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு, மாறாதோ மாட்டிவிடும் பாவமே, நீ பாராய் ஓடிவிடும் யாவுமே.
பச்சை புடவக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
கோடி வகை வேறு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை.
கடந்த நாலஞ்சு நாளா எத்தனை ஃபோனு, எத்தனை இமெயில், எத்தனை மெசேஜ். நான் கதையை எழுதின விஷயம் பல பேர் வாழ்க்கையில நடந்திருக்குன்னா இது கேட்கறதுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. முப்பத்தஞ்சு வயசாகியும் இன்னும் கல்யாணம் நடக்கலன்னு ஒருத்தங்க, கல்யாணம் முடிஞ்ச கொஞ்ச நாளையே டைவர்ஸ்னு ஒருத்தங்க, நாற்பத்தஞ்சு வயசான அப்பாவுக்கு கேன்சர்னு ஒருத்தர், கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச நகையெல்லாம் திருடிட்டாங்கன்னு ஒரு அம்மா. இப்படி கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் கொடுத்தா அவங்க எப்படி வாழறது? இதெல்லாம் பச்சை புடவைக்காரிக்கு தெரியும் இல்லையா? எல்லாம் தெரிஞ்சும் சும்மா இருக்கேன்னு உன்னை திட்டுறாங்கம்மா. கோயிலுக்கு போவாத, இனிமே அவங்கள பத்தி எழுதாதன்னு எல்லாரும் என்ன திட்டுறாங்களேம்மா. ஆ மீனாட்சி கோயிலுக்கு போகணும்பா.
அப்பா இல்ல, அம்மா.
தாயே, நீங்களா?
நான் கல் நெஞ்சக்காரின்னு நீயும் முடிவு பண்ணிட்டல?
நடக்கிற விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டதும் எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல தாயே. உங்களை தவிர நான் வேற யார்கிட்ட கோச்சுக்க முடியும் தாயே? நான் பண்ணது தப்பா தாயே?
சில விஷயங்களை சொல்லி புரிய வைக்க முடியாது. கண்களை மூடு, காட்சி வரும்.
தாயே.
சொல்வதை செய்யப்பா.
ம், வந்துட்டாளா? ஆஹா, பயங்கர கோபமா இருக்காளே. குமாரு, நம்மள மாதிரி ஆளுக்கு லவ்வர் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதுவும் ஏன் டார்லிங் எனக்கு கிடைச்சது நான் பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம். ஐயோ குமாரு, அவ எவ்வளவு கழுவி கழுவி ஊத்துனாலும் பூமி தாய் மாயி உள்வாங்கிக்கடா. ம், ரெடி கோ. அபி, அபி குட்டி, ட்ரெஸ் சூப்பர்.
பேசாம போயிரு, உன் மேல கொலை வெறியில இருக்கேன். ஏன் இவ்ளோ லேட்டு?
எழுத்தாளனுக்கு சிந்தனை தடங்கள் வர்ற மாதிரி என்னுடைய சாலை பயணத்துல டிராபிக்கால லேட் ஆகி போச்சு. அதான்.
இந்த சாக்கு போக்கு சொல்றதுல மட்டும் உனக்கு ஒரு குறைச்சலும் இல்ல. சொல்ற விஷயத்துல ஏதாவது ஒன்னாச்சும் உருப்படியா பண்றியா? உன்னெல்லாம் ஏன் தான் லவ் பண்ணணும்?
என்ன பேபி இவ்வளோ சீக்கிரத்துல இந்த முடிவு கொண்ட? பாப்பு, நம்ம காதல் ஜெயிக்கிறதுக்காக நான் எவ்வளவு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
என்ன பண்ணிட்டு இருக்க சொல்லு?
ம், குமாரு ஃபுல் ஃபார்ம்ல இருக்கா போல. எப்படியாச்சும் வெள்ளக்கொடியை காட்டி இவ்வளவு சமாதானப்படுத்திட வேண்டியதான். எப்படி ஆரம்பிக்கலாம்?
அங்க என்ன முணுமுணுப்பு?
ம், சரியான பாம்பு காது. எவ்வளோ மெதுவாக பேசுனா கரெக்டாக கேட்டுரும். நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம காதலுக்காக நான் அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்க விஷயத்துல எந்த விஷயத்த முதல்ல உங்ககிட்ட சொல்லாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
கிழிச்ச.
அது
சொல்றதுக்கு ஏதாவது இருந்தாதானே சொல்லுவ. லவ் பண்ண ஆரம்பிச்ச காலத்துல இருந்து கதை எழுதுற, ரைட்டர் ஆக போறேன்னு தானே சொல்லிட்டு இருக்க நீ. இப்ப வரைக்கும் ஒரு கதை, ஒரே ஒரு கதை பத்திரிக்கையில வந்திருக்கா?
ம் எவன் போடுறோங்கிறேன். போஸ்ட்டுக்கு செலவு பண்ண காசை சேர்த்து வச்சிருந்தாலும் நேரம் வீடே கட்டி இருந்திருப்பேன். எல்லாம் என் கரகம்.
மறுபடியும் அவங்க என்ன முணுமுணுப்பு? எது பேசுறதா இருந்தாலும் நேரா என்கிட்ட பேசு.
ஆ, நான் பேசுறதுக்கா வந்தேன்? என் செல்ல குட்டி, நீ என்ன பேசுறியோ அதை கேட்கத்தானே வந்தேன். நீங்க பேசுங்க தங்கம்.
நீ சொன்னதை நம்பி இப்ப வரைக்கும் வீட்டுக்கு வர மாப்பிள்ளையெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ ஆ வெரி குட் வெரி குட்.
ஆனா இதுக்கு மேல அப்படி பண்ண முடியாது.
ஏன்?
ஒண்ணு நீ சொன்ன மாதிரி செஞ்சு காமி, இல்ல வீட்ல சொல்ற மாப்பிள்ளைக்கு நான் கழுத்தை நீட்டிடுவேன்.
ஏ ஏ அபி, அபிராமி.
ஏய், என்ன பட்டுன்னு இப்படி சொல்லிட்டு போயிட்டா? இப்ப நான் என் நிலைமையை எப்படி சொல்லுவேன்? என்னோட படைப்பு போல என் வாழ்க்கையும் இவ்வளவு பரிதாபமா ஆகிப்போச்சே. நம்மளும் நம்ம படைப்புகளை வார மலரு மாத மலர்னு ஒன்று விடாம அனுப்பிச்சுட்டு தான் இருக்கேன். பார்த்தா அடுத்த செகண்ட் என்கிட்டே ரிட்டர்ன் அனுப்பிச்சுடுறாங்க. என்ன பண்ணலான்னு யோசிச்சு, சரி குமாருங்கிற என் பேரை மாற்றி வேற ஏதாச்சும் பேரை வைக்கலாம்னு கதைதாசன், இலக்கிய இளவல், சாகித்யன், ஜெயகாந்த வர்மன் அப்படின்னு மாத்தி மாத்தி அனுப்பிச்சுட்டுக்கிட்டே இருக்கேன். எப்படி அனுப்பிச்சாலும் கண்டுபிடிச்சி ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுறாங்களே. எப்படித்தான் கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியலையே.
பேரை மட்டும் மாத்தினா போதுமா?
ம் ம் யாரு இவனா?
அட்ரஸையும் மாற்றணும்.
என்ன டைமிங்கில் வர்றேன்?
நம்பர் பதினொன்று, கோவிந்தா தெரு, திருமங்கலம், அறுநூத்தி இருபத்தி அஞ்சு சைபர் சைபர் அஞ்சு.
ம் ம் ஆ கரெக்டு. ஆ
இந்தா, இந்த அட்ரஸ்லேருந்து என்ன போனாலும் உடனே ரிட்டன் தான்.
ஆ
ம், இங்கே இருக்கிற மஞ்ச பத்திரிக்கைக்காரருக்கு கூட உன் லட்சணம் தெரிஞ்சிருக்கு.
ஐயோ.
முதல்ல அட்ரஸை மாற்று.
ம்
ம், வந்துட்டான்.
என்ன விட்டா அடிச்சிருவேன் போல. அட்ரஸ் என்ன? ம் ஆளையே மாத்துறேன். ஐயா என் கடவுளே, நீங்க தான் எப்படியாச்சும் என் வாழ்க்கையை காப்பாற்றணும்.
அட ஏம்பா தம்பி, தம்பி யார்ப்பா நீ?
என்னை காப்பாத்துங்க ப்ளீஸ்
எதுக்காகப்பா என் காலில் விழற?
ப்ளீஸ். எனக்கு கண்டிப்பா நீங்க உதவி செஞ்சே ஆகணும்.
ஹெல்ப்பா?
தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
நீ எழுந்திருப்பா.
ப்ளீஸ் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லுங்க.
எதுக்கு?
ஆ எந்திரிக்கத்தேன், கை கொடுங்க
பார்த்து எழுந்துரு. இப்பவாது சொல்லு, நீ யாரு?
சார். நான் ஒரு ரைட்டர்.
காலங்காத்தால இவன்கிட்ட போய் மாட்டிருக்கமே.
ஆ
இவனை பார்த்தா எழுத்தாளர் மாதிரியும் தெரியல.
தடி என்ன மேலே இங்கிலையும் பார்த்து சந்தேகப்படுறாரு சார். நானும் ஒரு ரைட்டர் தான், நம்புங்க.
ஆ,
பேரு சென்ஸ்பியர்.
சென்ஸ்பியரா? ஷேக்ஸ்பியர்னு எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம், அது என்னப்பா வித்தியாசமா சென்ஸ்பியர்?
ஆ அறிவு இருக்கு, வெளிப்படுத்த பயமா இருக்கு, அதான் இங்கிலீஷ்ல சென்ஸ்பியர். உங்களுக்கு பிடிக்கலைன்னா குமாரனே கூப்பிடுங்க.
ஓ, அது பெண் நேமா?
அப்படின்னா ஆஹா, அதுதான் சென்ஸ்பியரு.
அதான்ப்பா, அது புனை பெயரான்னு கேட்டேன்.
இப்ப சொன்னது இயற்பெயர்.
அது சரி, உங்களோட இயற்பெயர் மிஸ்டர் குமார், இதே நல்லா இருக்கு.
ஆ எல்லா பெருமையும் எங்க அம்மாவுக்கு தான். ம்
சரி சொல்லுங்க.
கொஞ்சம் முன்னாடி வாங்களேன்.
ஆ ஆ இப்ப சொல்லுங்க.
எழுத்தால் வாழ்பவன, எழுத்தை ஆள்பவன, சொல்லின் செல்வனே, எழுத்தால் உனக்கு பெருமையா, உன்னால் எழுத்துக்கு பெருமையா?
ஆ ஆ ஆ
உமது எழுத்துக்கு இந்த படித்தவனும் பாமரனும் அடிமை. அந்த வரிசையில் இந்த பாலகனும் அடிமை. இது உண்மை.
காலங்காத்தால இவங்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். என்ன நடக்க போதோ?
எந்திரிக்க சொல்லுங்களேன்.
தம்பி குமார், வா உள்ள போலாம்.
ம் thank you sir.
நம்பிட்டாரே, சூப்பர். கலக்கடா கலக்கடா, come on sir. May I sit?
உட்காரு.
Thank you sir.
ம், இப்போ சொல்லுப்பா, நான் என்ன பண்ணணும்?
ஷார்ட்டாக சொல்கிறேன் சார். ஒரு ரைட்டரா என் எழுத்து ஆறு மாதிரி ஓடுது, ஆனால் கடலில் தான் போய் சேர மாட்டேங்குது
ம், புரியலையே.
சார். இது வரைக்கும் நான் ஒரு இரநூறு படைப்புகளை உருவாக்கியிருக்கேன். ஆனால் ஒன்றை கூட பத்திரிகையில் போட மாட்டேங்கிறாங்க சார்.
ம், புரியுது புரியுது. சரி, அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
என்னுடைய வாழ்க்கைங்கிற திருவிளையாடல்ல நீங்கள் தான் சார் சிவன். அதுக்காக நான் நாகேஷ் மாதிரி ஆயிரம் பொற்காசுக்காக உங்ககிட்ட வரல, ஒரு அரைப்பவன் தாலிக்காக வந்திருக்கேன். ரொம்ப யோசிக்காதீங்க, நான் அதை பற்றி டீட்டெயில் அப்புறம் சொல்கிறேன் சார். நான் என்னுடைய படைப்புகளில் ஆத்மார்த்தமான இரண்டு படைப்புகளை ஷார்ட்லிஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அதை நீங்கள் பார்த்து கரெக்ஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும்.
ம், நீ ஏற்கனவே ஐஸ் வச்சு கவிதையெல்லாம் பேசும்போது நான் எதிர்பார்த்தேன் இந்த மாதிரி ஏடா கூடமா ஏதாவது கேட்பேன்னு. உன் கதையை எழுதுறது என் வேலை கிடையாது. கிளம்பு கிளம்பு.
ஐயா, என் தலையெழுத்த உங்கள் எழுத்துல தான் இருக்கு. தயவு செஞ்சு முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், முடியாது மட்டும் சொல்லிடாதீங்க சார். என் கதையை மட்டும் கொஞ்சம் திருத்தி கொடுங்க சார். இல்லைன்னா ஒரு அப்பாவி வாழ்க்கை பாழா போனதுக்கு நீங்க காரணமாயிருவீங்க சார்.
டேய், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத.
ம் சார், நான் சொன்னல ஒரு அறப்பாவை மேட்ரு, அது வேற ஒன்றும் இல்லை சார். நான் ஒரு பொண்ணை சின்சியரா லவ் பண்றேன் சார். அந்த பொண்ணு என்னை சின்சியரா லவ் பண்ணுது சார்.
ஓ,
ஆனா என் எதிர்காலத்தை காரணம் காட்டி அவங்க பேரண்ட்ஸ் எங்க ரெண்டு பேர்த்தையும் சேர விட மாட்டேங்கிறாங்க சார்.
ம், டேய் டேய் டேய், சுமார்.
Sorry sir.
ம், உட்காரு.
Thank you sir. என் எழுத்து பத்திரிகையில் பிரசுரம் ஆயிடுச்சுன்னா நானும் ரைட்டர் ஆயிருவேன் சார். கொஞ்சம் மனசிறங்கி எழுதி கொடுங்க சார். நான் அதை வச்சு என் லவ்வை ஒர்க் அவுட் பண்ணிக்கிறேன் சார். சார், உங்கள் எழுத்துல எத்தனையோ காதலர்களை சேர்த்து வச்சிருக்கீங்க, அதை என் மூலமாக நிஜமாக்குங்க sir. Please sir, please sir.
ம்,
நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க சார். மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க சார். சார் மறுபடியும் காலில் விழுகிறேன் சார், ப்ளீஸ்
ஏய் ஏய் ஏய், என்னப்பா நீ ஆவுன்னா காலைல விழறா இல்ல அழுவுற? என்ன ஆச்சு உனக்கு?
ப்ளீஸ் சார்.
சரி, உன் கதையை நான் திருத்தி கொடுக்குறேன்.
அப்படியா? Thank you thank you sir, thank you sir.
ஆமா சரி, உட்காரு உட்காரு.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். ம்
ஆனா ஒண்ணு, நான் சொல்ற கண்டிஷனுக்கு நீ ஒத்து வந்தா மட்டும்தான் நான் உன் கதையை திருத்தி எழுதுவேன்.
காலையிலே விழுந்து கதறி அழுதுட்டேன். இதுக்கு மேல என்ன சார் கண்டிஷன்?
உன் கதை சரியில்லைன்னா நான் திருத்த மாட்டேன். உன் கதையில எதை வேணாலும் அடிப்பேன், எதை வேணாலும் சேர்ப்பேன். தேவையில்லாத விஷயம் இருந்தா மொத்தமாக கிழிச்சு கூட போட்டுருவேன்.
ஓகே.
முக்கியமா நான் உன்னை ஃபோன் பண்ணி கூப்பிடுற வரைக்கும் கதையை திருத்தியாச்சான்னு கேட்டு என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது.
ம் ம்
அதோட எனக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்பதான் நான் திருத்துவேன்.
ம் ம் சார், உங்களுக்கு நான் முழு சுதந்திரமும் கொடுத்துறேன் சார்.
என்ன?
என்னுடைய ரெண்டு படைப்புகளையும் நல்லா படிச்சு பாருங்க. பிடிக்கலைன்னா கிழிச்சு போட்டுருங்க. நீங்க புதுசாக கூட எழுதி கொடுங்க, நான் அதையே கொடுத்துட்றேன். எனக்கு பத்திரிக்கையில பேர் வரணும், அவ்வளோதான். நம்ம பேச்சில் மயங்கிட்டாரே.
ம், அதில் என்ன எழுதியிருக்கு காட்டு.
இதுவா? ம் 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 இது ஆ இதுவா?
தம்பி, வேற என்ன எழுதியிருக்க காட்டு.
இந்தாங்க. என்னுடைய மொத்த படைப்புகளும் இதில் தான் சார் இருக்கு.
ம், எழுத்தாளர் சென்ஸ்பியர், சிறுகதை கல்.
ம்
ம் ம் சென்ஸ்பியரின் ஆத்மார்த்தமான ரெண்டு படைப்புகள். கை திசை கண்மணி. சிறுகதை எழுத்தாளர் சேன்ஸ்பியர். ஐயோ. ம்
என்னுடைய ரெண்டு படைப்புகளையும் நல்லா படிச்சு பாருங்க. பிடிக்கலைன்னா கிழிச்சு போட்டுருங்க.
ம்.
நான் ஒரு பொண்ணை சின்சியரா லவ் பண்றேன் சார். உங்க எழுத்துல எத்தனையோ காதலர்களை சேர்த்து வச்சிருக்கீங்க, அதை என் மூலமா நிஜமாக்குங்க சார். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு ஒரு மரணம் இல்லை. ஒரு கோ யாரு? ம், யாரு புதுசா இருக்கு? ஹலோ,
ஆ, ஸ்ரீதர் பேசுறேன்பா.
எந்த ஸ்ரீதரு? கடன் கொடுத்த ஸ்ரீதரா, கடன் வாங்கின ஸ்ரீதரா?
ம், நீ யார் காலில் விழுந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு கதர்னியோ அந்த ஸ்ரீதர்.
ஐயா, எழுத்தால் வாழ்பவனே, எழுத்தை ஆள்பவனே, ஐயா சொல்லின் செல்வனே, ஐயா உன்னால் எழுத்துக்கு.
ஏம்பா சென்ஸ்பியர், போதும், ஆரம்பிச்சிடாத.
சரிங்க
கதையாடா எழுதி வச்சிருக்க? ஆ
ஐயா. என்னையா சொல்றீங்க? அப்ப என் ரெண்டு கதையும் புதுசா? என் அபிக்குட்டியும் எனக்கு இல்லையா ஐயா? அதுவும் புதுசுனா நான் என்னையா பண்ணுவேன்?
குமாரு, ரொம்ப புலம்பாதையா. ஆனா உன் ரெண்டாவது கதையில கரு நல்லா இருக்கு.
என் கதையில கருவா? எப்படி?
உன் காதலுக்காக அந்த கதைய நான் திருத்தி எழுதியிருக்கேன்.
ஐயா ஐயா, உங்க பேனா என் கதையை திருத்திருச்சா? உங்க மை என் மையில ஜெயிக்க வைக்க போகுது. கண்டிப்பா என் எதிர்காலம் பிரகாசமாயிருமியா.
<laughs>
ஐயா, இப்போ உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேனே தெரியல ஐயா. ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆ சரி சரி சரி, உன் ஆர்வம் புரியுது. நான் ஒரு வேலையை வெளியே போறேன், சாயந்தரம் வந்து உன் கதையை வாங்கிட்டு போ.
ஆ சரிங்க சரிங்க, நீங்க எப்ப சொல்றீங்களோ அப்பயே வரேங்கய்யா.
ம்.
ஷப்பா, நல்ல வேலை, கதையை கான்ட்ராக்ட் விட்டது நல்லதா போச்சு. மைண்டும் பாடியும் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ம், அடிக்கடி இனிமே அவர் காலில் விழுந்து எப்படியாச்சும் ஒரு சிறுகதை தொகுப்பே போட்டுறணும். செல்லக்குட்டி, இனிமே நீ இந்த கருப்பட்டிக்கு தான்.
என்ன பேபி, நான் சொன்ன மாதிரி என் கதை பத்திரிக்கையில வந்துருச்சு. அதுவும் தினமலர் வாரமலர்ல ஒரு கதை வரணும்னா அது சாதாரண விஷயமா? அப்படிப்பட்ட பத்திரிகைய என்னுடைய கதையை பிரசுரம் பண்ணி இந்த பிரபஞ்சத்துல என்னை ஒரு எழுத்தாளனா அங்கீகரிச்சிருச்சு. செல்லக்குட்டி, இனிமே என்னுடைய எழுத்துக்கு இந்த பஞ்சபூதங்கள் அனைத்தும் அடிமை.
ம்
ஆனா நீ ஏன் என்னை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க? வைடா, why this look?
இல்ல, பத்திரிக்கையில வந்திருக்கிறது உன் பேர் தான், ஆனா கதை நீ எழுதுனது தானா?
என்னுடையதான். அப்புறம் வேற யாராவது எழுதி கொடுத்ததையா நான் வாங்கி அனுப்பிச்சுட்டு இருக்கேன்? பாப்பு, இது இது என் உழைப்பு கிடைச்ச வெற்றி.
இல்ல, இதுக்கு முன்னாடிலாம் கதை எழுதியிருக்கன்னு எத்தனையோ தடவை என்கிட்ட காட்டியிருக்க. அதெல்லாம் படிச்சா சகிச்சுக்க முடியாத அளவுக்கு அது இருக்கும். ஆனா உன் மேல உள்ள காதலால அதெல்லாம் ஏத்துக்கிட்டேன்.
உண்மையிலேயே அப்படித்தான் இருந்துச்சா?
ஆமா,
ஆமான்றா.
ஆனா இந்த கதையில ஒரு அழகான நடை இருக்கு, கோர்வையா இருக்கு, தெளிவா இருக்கு.
நடையா? காலை பிடிச்சது அப்படி,
சொல்ல வந்த விஷயத்த அழகா சொல்லியிருக்க.
நான் கதறினது அப்படி.
அதுதான் எப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க.
இந்த பெண்களே இப்படித்தான் லவ் பண்ணும் போது காதலன் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்றது, ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவனை அப்படியே ஆராய்ச்சி பண்றது. என்ன புத்தி இது? சரி, நான் உண்மையை சொல்றேன். இந்த வெற்றிக்கு காரணம் நீயும் என் குருநாதரும் தான்.
குருநாதரா?
ஆமா, அவ அவர்கிட்ட போய் நான் ஆசீர்வாதம் வாங்கினதுனால தான் என்னுடைய எழுத்து இந்த அளவுக்கு பிரபலமாயிருக்கு.
அப்படின்னா முதல்ல நீ அவர்கிட்ட தானே காமிச்சிருக்கணும். நம்ம அவரை போய் நேர்ல பார்த்து ஆசீர்வாதம் வாங்கலாமா?
ஆசீர்வாதமா வாங்கலாம். ஆனா நீ ஆசீர்வாதம் மட்டும் தான் கேட்கணும். வேற எதுவும் கேட்டேன்னா அவர் அன்ஈசியா ஃபீல் பண்ணுவாரு.
ம்.
Okay, come sir.
ஆ வாங்க வாங்க சென்ஸ்பியர், வாங்க வாங்க உள்ள வாங்க.
ம்
ஆ என்ன இது பழத்தட்டெல்லாம்?
சாருக்கு என் மேல ரொம்ப பாசம்.
ஆ யார் இவங்க?
வணக்கம் சார். அப்புறம் இவங்க தான் என்னோட அப்கமிங் ஒய்ஃபு.
ஆ உட்காருமா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
உன்னை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ஆ அப்புறம் அந்த கதை.
ஆ சார், என் கதை பத்திரிக்கையில் வந்துருச்சு சார்.
ஆ ஓஹோ அப்படியா,
அதை சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். இந்தா பாருங்க, ராசு குமார் இயற்பெயரே போட்டாச்சு
பரவாயில்லையே.
சார். ஒரு கரெக்ஷன் கூட இல்லை சார், அனுப்பிச்சது அப்படியே வந்துருச்சு. ஒரு மாதிரி பார்க்குறாரு.
ரொம்ப நாளா இவரோட கதை பத்திரிக்கையில வரணும்னு போராடிட்டு இருந்தாரு.
ம்
பாருங்க, இவரோட உழைப்பு இப்போ ஜெயிச்சிருக்கு.
ஊர்ல எத்தனையோ பேரு யார் யார் கை காலோ புடிச்சு மத்தவங்க திறமையால மேல வந்திருக்காங்க.
பார்த்த மாதிரியே சொல்றானே.
இவர் அப்படியெல்லாம் இல்ல, சொந்த முயற்சியால ஜெயிச்சிருக்காரு. அவர் சுயம்புன்னு நிரூபிச்சிட்டாரு.
என்னம்மா சொல்ற?
அது ஒண்ணும் இல்ல, குரு ஸ்தானத்துல இருக்கிற ஊர்ல உள்ள ஒரு பெரிய எழுத்தாளர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா நம்ம எழுத்து பிரபலமாயிரும்னு ஒரு ஜோசியக்காரர் சொன்னாருன்னு சொல்லி சொன்னேன்ல குருவே குருவே, அதனால உங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன்ல,
ஆ
அதத்தான் அதுதான் நான் சுயம்பு மாதிரி வந்துட்டேன்னு சொல்லுது.
ம்
பாருங்க சார், உங்க ஆசிர்வாதத்துக்கு அப்புறம் இவரு சூப்பரா எழுதி இப்ப பெரிய பத்திரிக்கையிலே வந்திருக்கு. வீட்ல எல்லாருக்கும் சந்தோஷம். தெருவுல இவருக்கு கட்டவுட்லாம் வச்சிருக்காங்கன்னா பாருங்களேன்.
ம்
அப்புறம் ஏதோ அவார்ட்லாம் கொடுக்க போறாங்களாம்.
அது எதுக்கு?
அது என்ன அவார்டுங்க சார் கிட்ட சொல்லுங்க.
அது
அது என்ன அவார்டு? சொல்லவே இல்லை.
அது அது அந்த சாகித்யா அகாடமி விருது.
சாகித்ய
அதான். ஐயோ எப்படி அம்மா, இந்த அம்மா வந்துட்டாங்க.
ஆ ஆ
ஐயா, இந்த அவங்க தான் அம்மா.
ஆ ஆ
ஐயா அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்.
ஐயா எந்திரிங்க ஐயா, வாங்க ஆசீர்வாதம் வாங்க சேர்ந்து நில்லுங்க.
ஆ சரி, நான் சொல்லலை, சென்ஸ்பியர்
ஐயோ
ஓ,
அது
ஆ
இவர்தானா?
இவர் தான்.
சந்தோஷம்.
ஆ இப்ப ராசு குமார்மா ப பத்திரிகையில வந்துருச்சு.
சரி வாங்கிக்கம்மா, வாங்கிக்க.
ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
அவார்டு வாங்க போறாராம், பத்திரிகையிலையும் வந்திருக்கு.
ஓஹோ,
ஆ ஆசீர்வாதம் பண்ணு.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நல்லா இருங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருக்கணும்.
Thank you sir.
மாய உலகில் சஞ்சரித்தது போதும், நிகழ்காலத்திற்கு வா.
தாயே, இதுவரை நடந்ததெல்லாம் கனவா? இது மூலமா என்கிட்ட என்ன சொல்ல வரீங்க தாயே?
உன்னை மாதிரி ஈவிரக்கம் இல்லாதவனை நான் பார்த்ததே இல்லையப்பா. என் கோவிலில் இருக்கும் கற்களை விட உன் இதயம் பல மடங்கு கடினமாக இருக்கிறதே.
தாயே, தாயே, என்னம்மா சொல்றீங்க?
<laughs> சில நேரங்களில் கடுமையை காட்டுவது தப்பாகாது.
இந்த மரமட்டைக்கு புரியல தாயே.
என்னை கல் நெஞ்சக்காரி என்று திட்டினாயே, நான் கல் நெஞ்சக்காரி என்றால் நீ யாரப்பா? குமார் கொண்டு வந்த கதைகளை நீ எப்படி திருத்தினாய்? நினைவிருக்கிறதா? ஒரு கதையில் பல வரிகளை அடித்தாய், பல வரிகளை சேர்த்தாய், பல வரிகளை மாற்றினாய். இறுதியில் எதுவுமே சரிப்படாது என்று அந்த கதையவே கிழித்து எறிந்து விட்டாய். அந்த கதையை ஒரு மனிதனாக கற்பனை செய்து கொள். ஆனால் நீ என்ன செய்தாய்?
முதலில் அவனின் ஒரு பகுதியை அழித்தாய். வரிகளை அழித்ததை சொல்கிறேன். சில வரிகளை சேர்த்து அவன் மேலிருந்த பாரத்தை கூட்டினாய். சில வரிகளை மாற்றி அமைத்தாய். கடைசியில் அவன் தேரமாட்டான் என்று தீர்மானித்து ஒரேடியாக அவனை கொன்று போட்டாய். அடுத்த கதையும் உன்னிடம் படாத பாடுபட்டது. மாற்றினாய், கூட்டினாய், கழித்தாய், சித்திரவதை செய்தாய்.
அம்மா, அப்படியெல்லாம் செய்யலன்னா அந்த கதையை பிரசுரிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு கதை அரங்கேறணும்னா அதையெல்லாம் பண்ணிதான் ஆகணும் தாயே.
உனக்கு அது சரி என்றால் நான் செய்வதும் சரிதானே? கதை நன்றாக இருந்து எழுத்து நடை சரியில்லை என்று நீ அந்த பகுதியையே திருப்பி எழுதி கொடுத்தாய் அல்லவா? அதேபோல் சில பேர் அடிப்படையில் நல்லவராக இருந்தும் அவர்களிடம் சில கெட்ட பழக்கங்கள் இருக்கும். அதை நான் மாற்றி அமைப்பேன். அவர்களுக்கு நோய்களையும் துன்பங்களையும் கொடுத்து அவர்கள் வாழ்க்கையை நான் மாற்றுவேன். அவர்களை திருந்த செய்து அவர்கள் வாழ்க்கையை சரி செய்வேன். இதில் இன்னொரு விஷயமும் இருக்கிறது. என் சாம்ராஜ்யத்தில் முடிவு என்பதே இல்லை. நீ கதையை கிழித்து போட்டது போல் நான் போட முடியாதப்பா. மிகவும் மோசமாக இருந்தால் மரணத்தை கொடுத்து அடுத்த பிறவியில் அவர்களை இன்னும் செம்மையாக்க முயற்சி செய்வேன். இந்த பல்லாயிரம் கோடி கதைகள் அரங்கேறும் வரை நான் ஓய மாட்டேனப்பா.
உன்னை கல் நெஞ்சக்காரின்னு சொன்ன இந்த மரமண்டைக்கு உரைக்கிற மாதிரி தண்டனை கொடுத்தாயே
<laughs> தண்டனையா? அருகில் வா மகனே.
தாயே. இதுவா தண்டனை?
<laughs> நான் தாய் அல்லவா? இதுதான் என்னால் கொடுக்க முடிந்த அதிகபட்ச தண்டனை. வா மகனே.
தாயே, அம்மா, தாயே.